ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையுது, அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நம்ம ராசிக்கு மட்டும் யூனிக்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு இந்த நேரம் மிச்சமாகுங்க. நமது வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்கள் மொபைல் தேடி நமது தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கணும்னா இப்போயே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் மாதத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி இன்றைய தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 8 கூடியவர் வந்து செவ்வாய் மற்றும் சனியுடன் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக சேர்க்கை காரணமாக நமது கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் அற்புதமான ஒரு நாளாக மாற காத்திருக்குங்க. எந்தெந்த வகையில் உங்களுக்கு அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இயல்பான ஆர்வம், உள்ளார்ந்த ஆர்வம் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரொம்ப ஆர்வமாக புதிய விஷயங்களை கற்றுக்கணும், புதிய செயல்பாடுகளை செய்யணும், அல்லது உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எப்படி நீங்கள் செய்து முடிக்கிறது அப்படின்றத நீங்கள் ரொம்ப கவனமாக இன்னைக்கு செய்வீங்க. எனவே அது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத் தருவதற்குரிய ஒரு காரணியாக அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வியாபார ரீதியாக அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாங்க. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சியை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்கள் வியாபாரம் செழித்து வளரக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு தாராளமாக சுபகாரிய முயற்சிகள் பேச்சுவார்த்தைகளை கூட நீங்க இன்னைக்கு ஆரம்பிக்கலாங்க. நீங்கள் விரைவிலேயே உங்க இல்லத்துல வந்து சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும் அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரியங்களாக இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், முயற்சிகளை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான முயற்சியை உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். அதிகமான வளர்ச்சி அதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக உருவாகக்கூடிய யோகம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எனவே அந்த மாதிரி அற்புதங்களை நீங்கள் இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள முடியும். உங்க நண்பர்கள் கூட பழகும் போதும் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப நல்லதுங்க. அதன் மூலமாக நல்ல பலன்களையும் கண்டிப்பாக பெற முடியும். உங்களது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா ஆரோக்கியத்துல உங்களுக்கு எந்த விதமான விஷயங்களுக்காகவும் நீங்க வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்கூடாதுங்க. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இன்னைக்கு வரும் என்றாலும் அதிகமான அக்கறை வந்து உங்க ஆரோக்கியத்தை நீங்க செலுத்திக்கணுங்க. அப்போதான் உங்களுக்கு எதனா நல்ல ஒரு உயர்வை நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காரியங்களில் ஈடுபடுவதற்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உடல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் செக் பண்ணி அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அதெல்லாம் சரி செய்து விட்டு அதுக்கப்புறமா நீங்க மற்ற வேலைகளை பார்க்கறது நல்லதுங்க. இந்த தினம் அது உங்களால் தாராளமாக முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக கண்ட்ரோலில் நீங்க வச்சுக்க முடியும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து, தாத்தா வழி பாட்டனார் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நிறைய உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன் உங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த அன்பான குணம், பணிவான நடத்தை, அதன் மூலமாக தான் மற்றவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் அந்த பணிவான நடத்தையின் மூலமாக நல்ல பாராட்டுதலும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பல பேர் உங்களை வந்து வாயார உங்களை நேர்லயே பாராட்டுவாங்க. உங்களை பற்றி மறைமுகமும் சில பேர் வந்து பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய நடத்தை, பணிவான நடத்தை வந்து அது காரணமாக அமையும். இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால தக்க தருணத்துல நிதி உதவி உங்க நண்பர்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து விடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல தகவல் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில ஒரு இனிமையான தகவல் இன்னைக்கு உங்களுக்கு தபால் மூலமாக வந்து சேரலாங்க. அதனால குடும்பம் முழுவதும் சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க சிறந்த நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்க ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் அன்டீசென்டாக பிஹேவ் பண்ணிடாதீங்க. உங்களையும் அறியாம கூட எந்த விதமான தவறான ஒழுங்கீனமான செயல்பாடுகளையும் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் நீங்க ஈடுபடக்கூடாது. அப்போதுதான் வந்து நான் உங்களுக்கு நம்பிக்கையை கூடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தர முடியும். அதனால காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும். ஸோ காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க முன்னேற்றம், வளர்ச்சி உங்க கண்கூடாக கண்ணுக்கு நல்லாவே தெரியுங்க. நாம் எதிர்காலத்துல எப்படி இருக்க போறோம் அப்படின்ற ஒரு தெளிவான கண்ணாடி போன்ற ஒரு மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு முன்னேற்ற பாதை வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். எனவே அது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சில விஷயங்களை கலந்துக்கிறது, சில நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கான அழைப்புதல் கிடைக்கப்பெறும் போது ரொம்ப ஆர்வமா அது எப்போ வரும், அந்த நாள் வந்து எப்போ வரும் நீங்க காத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சில நிகழ்ச்சிகள் குறித்த இன்விடேஷன் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு வரும் நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு காலையில சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்துல நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட சமாதானமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சில சர்ப்ரைஸான கிஃப்ட் கூட உங்க வாழ்க்கை துணை உங்ககிட்ட தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எந்த விதமான வியாபாரமும் இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை பெறுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில நீங்க அதிகமான மதிப்பெண்களை பெற்று நல்ல முன்னேற்றத்துக்கான பாதையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே அதை சிறப்பாக நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். கல்வியில நிறைய முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்க எதிர்காலத்துக்காக நீங்க திட்டமிடுங்களா, அது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி எதிர்காலம் கருதி எடுத்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. பொருளாதாரத்துக்காகவும் நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு பண வரவுகள் எப்படியெல்லாம் பெருக்கிக் கொள்வது அப்படின்றதெல்லாம் நீங்க திட்டமிட்டு செயலாற்றும் போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை அமையுங்க. அதுக்கான முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ பணத்தை நிறைய நீங்க சம்பாதிக்க முடியும், பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியுங்க. அதுக்கான புதிய முயற்சிகள் பலன் தரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கொள்கை பிடிப்பை வந்து தளர்த்தி கொண்டு செயல்படக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அது எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக செய்வீங்க. ஸோ அந்த மாதிரி கொள்கை பிடிப்பை வந்து தளர்த்தி கொண்டு நல்ல உயர்வை பெறுவதற்கான, பொருளாதார வளர்ச்சியை பெறுவதற்கான புதிய முயற்சிகளை செய்து நல்ல பலன் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே இதை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செய்யலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான வளர்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளை நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சுபகாரிய தேதி குறிக்கலாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக இன்னைக்கு செய்யலாம். உங்களுக்காகவோ அல்லது குடும்ப உறுப்பினருக்காகவோ திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களை நீங்கள் இன்றைய தினம் அதுக்கான பிளான் பண்ணி நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அதீதமான ஆர்வம் காரணமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. ஃப்ரெண்ட்ஸ் வழியில உங்களுக்கு அதிகமான நன்மைகளை பெறுவதற்கு கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. தொழிலில் நிறைய முயற்சிகள் இன்னைக்கு நீங்கள் செய்யலாம். ஏன்னா எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். முயற்சி செய்து கொண்டே இருங்கள், அனுசரித்து போங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கும் நண்பர்களே. ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் ஓரளவு கண்ட்ரோல் வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மாறும். நீங்கள் நினைச்ச இடத்துல இருந்து நினைச்சபடி உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. தாத்தா வழி பாட்டனார் சொத்துக்கள் எதாவது இருக்குன்னா அதன் மூலமாக ஆதாயமான சூழல் ஏற்படும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.